ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. நற்செய்தி பகுதி பிரிவு பதினேழு, அருள்வாக்குகள் ஏழு தொடக்கம் பத்து வரை. மனப்பான்மையை பற்றி ஆட்டிடியூட். சார்லஸ் ஸ்விண்டால் பின்வருமாறு கூறுகிறார்: நான் எவ்வளவு காலம் வாழ்கிறேனோ அவ்வளவுக்கு மனப்பான்மையின் தாக்கத்தை என் வாழ்க்கையில் அதிகமாகவே உணர்கிறேன். மனப்பான்மை என் வாழ்க்கையின் உண்மைகளை விட முக்கியமானது. கடந்த காலத்தை விட, கல்வியை விட, பணத்தை விட, சூழ்நிலைகளை விட, தோல்விகளை விட, வெற்றிகளை விட, மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை விட, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை விட மிக முக்கியமானது மனப்பான்மை. மனப்பான்மை எனது தோற்றத்தை விட, கொடுக்கப்பட்ட கொடைகளை விட, திறமைகளை விட மிக முக்கியமானது. ஏனென்றால் ஒரு நிறுவனத்தையோ திரு அவையையோ ஒரு வீட்டையோ மனப்பான்மை உருவாக்கும் அல்லது சுக்குநூறாக்கும் சக்தி பெற்றது. இதில் முக்கியமானது என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு நேரத்திலும் அல்லது ஒவ்வொரு நிகழ்விலும் எந்த மனப்பான்மையை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்பது நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற சுதந்திரம். இறந்த காலத்தை மாற்றி அமைக்க முடியாது. பிறர் இப்படித்தான் செயல்படுவார்கள் என்பதையும் மாற்ற முடியாது. தவிர்க்க முடியாதவைகளை நாம் மாற்ற முடியாது. நாம் செய்யக்கூடிய விஷயம் நம் ஒன்றே ஒன்றுதான். நம் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒன்றே ஒன்று நமது மனப்பான்மைதான். வாழ்க்கையில் நமக்கு வெளியில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் வெறும் பத்து சதவிகிதம்தான். ஆனால் தொண்ணூறு சதவிகித ஆற்றலை நாம் நம்முடைய மனப்பான்மையில் வெளியிடுகிறோம். நம்முடைய மனப்பான்மை எதிர்வினை ஆற்றுகிறது. எனவே நம்முடைய மனப்பான்மைக்கு நாம் மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும். இயேசு இன்றைய நற்செய்தியில் மனப்பான்மையை பற்றி நமக்கு கற்றுத்தருகிறார். பணியாளன் என்பவன் தன்னிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் வேலையை மட்டும் நிறைவேற்ற கடமைப்பட்டுள்ளவன். அப்படிப்பட்ட மனநிலையோடு அவன் செய்ய வேண்டும். பரிசேயர்களும் மறைநூல் வல்லுநர்களும் கடவுளிடம் உள்ள உறவை தலைவன் பணியாளன் ஒப்பந்த உறவு போல நினைத்தார்கள். இதனால்தான் இறையாட்சியில் தங்களுக்கு சிறப்பு வெகுமதியும் தங்களை சிறப்பாக நடத்துவார்கள் என்கின்ற மனப்பான்மையிலுமே தங்களுடைய சமய கடமைகளை செய்தார்கள். இதனை திருத்தவே தலைவன் பணியாளன் உவமையை இயேசு கூறுகிறார். இந்த உவமை நமக்கும் பொருந்தும். நாம் செய்கின்ற நல்ல செயல்களுக்காக நம்மை நாமே பாராட்டிக் கொள்ளும் மனப்பான்மையிலிருந்து விடுபடவும் கூறுகிறார். நாம் கடவுளுக்கு ஏற்ற முறையிலும் அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கும்போதும் கடவுள் நமக்கு கடன்பட்டிருக்கிறார் என்ற மனநிலையில் வெகுமதியை எதிர்பார்க்கிறோம். இயேசுவை போல நாம் வாழ வேண்டும். நான் பணி ஏற்பதற்கு அல்ல, பணி ஆற்றுவதற்கே வந்தேன் என்ற கடவுளின் ஊழியருக்குரிய மனப்பான்மை நமக்கும் வேண்டும். நமது பிரச்சனை என்னவென்றால், நாம் செய்த நல்ல செயல்கள் நமக்கு சிறப்பு தகுதியையும் வெகுமதியையும் தரும் என்கின்ற மனப்பான்மையில் அதிக அக்கறை காட்டுவதால்தான் நாம் செயலை செய்ய வேண்டும், கடவுளிடம் பலனை விட்டுவிட வேண்டும். கடவுள்தான் அதனை தீர்மானிக்கக்கூடியவர். பகவத்கீதை இரண்டாவது பிரிவு நாற்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, கர்ம பழ தியாகா கர்ம பழ சந்நியாசா. அதாவது செயலை செய், பலனை எதிர்பாராதே. பிரான்ஸ் தேசத்திலே லூர்து நகரிலே பெர்னதத் அவர்களுக்கு அன்னை மரியா காட்சி தந்தார். பிறகு பெர்னதத் ஒரு மறைவான வாழ்க்கை, ஒரு துறவியர் இல்லத்திலே வாழ்ந்தார். ஒரு செய்தியாளர் அவரை எப்படியோ கண்டுபிடித்து அந்த இல்லத் தலைவியிடம் அனுமதி பெற்று பெர்னதத் அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்டார். நீங்கள் உலகம் முழுவதும் அறியப்படுகிறீர்கள், ஏன் இப்படி மறைவான வாழ்க்கை வாழ்கிறீர்கள் என்று கேட்க பெர்னதத் அவர்கள் அமைதியாகச் சொன்னார், நான் இந்த துடப்பத்திற்கு ஒப்பானவர். துடைப்பம் பெருக்குவதற்கு பயன்படும், பெருக்கிய பிறகு மீண்டும் அது அலமாரிக்கு செல்லும். அதே போலத்தான் என்னை கடவுள் பயன்படுத்தினார், நான் என் செயலை செய்தேன். இப்போது மறைவான வாழ்க்கை வாழ்ந்து மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று சொன்னார். எனவே நாமும் நம் கடமைகளை செய்வோம், பலனை கடவுளிடம் விட்டுவிடுவோம். ஆமீன்.